அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கணம்ல பார்ட்டு த்ரீ சொல்லிலக்கணம். ஏற்கனவே நம்ம வந்து எழுத்து இலக்கணம் வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சொல்லிலக்கணம். சொல்லிலக்கணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொல் அதோட வகைகள் பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து போட்டித் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கும் பள்ளி மாணவ மாணவியருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு எழுத்து தனித்தும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வந்து பொருள் தரக்கூடியது, அதுதான் சொல் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லுக்கு வந்து வேறு பெயர்கள் இருக்குது. என்னென்ன பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொழி, பதம், கிளவி அப்படிங்கிற வேறு பெயர்கள் இருக்குது. இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம் தேர்வில், அதனால் தெரிஞ்சுக்குங்க. அதாவது சொல் என்னும் பொருள் தரும் சொல்ல தரக்கூடிய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்டாங்க அப்படின்னா அதில் மொழி, பதம், கிளவி. சரியா? அடுத்து சொல்லை பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்னா இலக்கிய வகையிலையும் வரும், இலக்கண வகையிலும் ரெண்டு வகையிலையும் வரும் நம்மளுக்கு. இப்போ இலக்கிய வகையிலேயே பார்த்தோம் அப்படின்னா இயற் சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு நான்கு வகையாக பிரிக்கலாம். இலக்கண வகையிலையும் பார்த்தோம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் நான்கு வகையாக பிரிக்கலாம். சரியா? இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கண வகை. இலக்கண வகையில் பெயர்ச்சொல் பற்றி பார்க்கலாம். அதாவது பெயர் சொற்கள் அப்படின்னா என்ன? ஒரு பெயரை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் பெயர் சொற்கள்னு சொல்லுவோம். அதாவது ஐம்பொறிகளாலும் உள்ளத்தாலும் உணரும் பொருட்களை குறிப்பது தான் பெயர் சொற்கள். எடுத்துக்காட்டு மண், மேடு, திங்கள், கிளை, வட்டம்லாம் நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்து நம்ம பா அந்த பெயர் சொல்ல வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் ஆறு வகை இருக்கும். பொருட்பெயர், ஒரு பொருட்பெயர் பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. அதாவது ஒரு பொருளை குறி ஒரு பொருளோட பெயரை குறிக்கக்கூடியது தான் பொருட்பெயர். இடப்பெயர் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? ஒரு இடத்தின் பெயரை குறிக்கக்கூடியது தான் இடப்பெயர். அது சென்னை, பள்ளி, ஒரு ஊரோட பெயர். அப்புறம் பள்ளி, பூங்கா, தெரு இதெல்லாம் சொல்லலாம், ஒரு இடத்தோட பெயர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது காலப்பெயர். காலப்பெயர்னு என்ன சொல்லுவோம்? காலத்தை குறிக்கக்கூடியது. அதாவது நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டெல்லாம். அடுத்து சினைப்பெயர். சினைனா என்ன நம்ம சொல்லுவோம் அப்படின்னா உறுப்பு. சினைனா உறுப்பு. அப்போ உறுப்பு அப்படின்னா இப்போ நம்மளோட மனிதர்களோட உறுப்பு கண், காது, மூக்கு இதெல்லாம் சொல்லலாம். தாவரம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இலை, பூ, கனி இதெல்லாம் சொல்லுவோம். அதுதான் சினைப்பெயர். அடுத்து பண்பு பெயர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பொருளோட பண்பை குறிக்கக்கூடியது. இது எப்படி இருக்குது? இப்போ வந்து ஒரு பொருள் இருக்குன்னா அது என்ன வடிவத்தில் இருக்குது? வடிவம் வட்டம், சதுரம், இந்த மாதிரி. நிறம் என்ன நிறம், செம்மை, நன்மை. இப்போ நல்லவர், தீயவர், மனிதர்கள், அந்த மாதிரி அவங்களோட பண்பு குணத்தை குறிக்கக்கூடியது பண்பு பெயர்னு சொல்லுவோம். தொழிற்பெயர் அப்படிங்கிறது அவங்களோட தொழிலை குறிக்கக்கூடியது. இப்போ படிக்கிறது அப்படிங்கிறா படித்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஆடுதல், நடித்தல் இந்த மாதிரி. ஆனால் தொழிற்பெயரில் பார்த்தோம் அப்படின்னா இறுதியில் வந்து அல் அப்படிங்கிற விகுதி பெற்று வரும். தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நம்ம விளக்கமாக வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன அடுத்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்னு வினைனா என்னன்னு சொல்லுவோம்?
செயல். அப்போ ஒரு பொருளின் வினையை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல்னு சொல்வோம். அதாவது வளவன் வந்தான், இதில் பாருங்க வந்தான் அப்படிங்கிறது தான் வினைச்சொல். ஏன்னா ஒரு செயல் வந் வரு வந்தான் அப்படிங்கிறது தான் ஒரு செயலை குறிக்குது. படிக்கிறான் அப்படின்னா என்னது? படிக்கிற செயலை குறிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் செயலை குறிக்கிறது தான் வினைச்சொல், அந்த சொல் தான். இப்போ வினைச்சொல்லை பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன நிறைய வகைகள் இருக்குது. வினை வினை வந்து எப்படி பிரியலாம் அப்படின்னா வினை முற்று, வினை எச்சம். இல்லை முற்று அப்படிங்கிறது வந்து எப்படி பிரியும் அப்படின்னா முற்றுல வந்து தெரிநிலை வினை முற்று, குறிப்பு வினை முற்றுன்னு இரண்டு வகை இருக்கும். எச்சம்ல ரெண்டு இருக்கும், பெயரெச்சம் வினையெச்சம்னு ரெண்டு வகை இருக்கும். அதுலேயே பெயரெச்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், தெரிநிலை வினையெச்சம். வினையெச்சத்துலேயும் அது மாதிரி தெரி குறிப்பு, அது மாதிரி இங்கே பாருங்கள் குறிப்பு வினையெச்சம் இருக்கும். சாரிம்மா, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், அதாவது குறிப்பு பெயரெச்சம்னு வரும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். இதில் தெரிநிலை பெயரெச்சம் ரெண்டு தடவை வந்திருக்கு, அது தவறானது. அப்போ நம்ம வந்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், அப்போ தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், அந்த மாதிரி பிரியும். சரியா? இதை மாற்றிக்கிங்க. அடுத்து இடைச்சொல் பார்க்கலாம். இடைச்சொல் அப்படின்னா என்னது? அதாவது தனித்து இயங்கும் ஆற்றலின்றி பெயருடனோ வினையுடனோ சேர்ந்து வருவதா இடைச்சொல்னு சொல்கிறோம். இடையில வரக்கூடியது. அதாவது அது எதோட வரும்? பெயரோட வரும் அல்லது வினையோடு வரும். தனித்து வந்து இயங்காது இடைச்சொல் வந்து. இப்போ அவனுக்கு கொடுத்தான் அப்படின்னா அவன் கூட்டல் கூ கூட்டல் கொடுத்தான். அவனுக்கு அப்படிங்கிற இந்த கூ அப்படிங்கிற இடைச்சொல் வரனால தான் இது வந்து முழுமை வருது. அதாவது ஒரு பெயரோட வரும் அல்லது ஒரு வினையோட வரும். அப்போ அவனுக்கு கொடுத்தான், இதில் இடைச்சொல் என்னது? கூ. அடுத்து உரிச்சொல் பார்க்கலாம். அதாவது பெயர் வினைகளை விட்டு நீங்காமல் செய்யுளுக்கே உரியதாய் வருவதுதான் உரிச்சொல். அதாவது சால, உரு, தவ, நனி, கடி, கூர்களி, இந்த சொற்கள்லாம் என்னது அப்படின்னா உரிச்சொல். இது வந்து என்ன பண்ணும்? இப்போ அந்த பெயர் வந்து வினைகளை விட்டு நீங்காமல் செய்யுளுக்கே உரியதாக வரக்கூடியதான் உரிச்சொல். அடுத்து நம்ம இலக்கிய வகை சொற்கள் பார்க்கலாமா? இலக்கிய வகை சொற்கள் நான்கு என்ன இருக்குது? இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல், நான்கு வகை இருக்குது. அதில் இயற்சொல் அப்படின்னா என்னது? எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் தான் இயற் சொற்கள். இயற் சொற்கள் எப்படி இருக்கும்? நம்மளுக்கு வந்து ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிடும். அதுதான் இயற்சொல்ல வந்து நான்கு இருக்குது. அதாவது பெயர் இயற்சொல்லி நான்கு இருக்குது. பெயர் இயற் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல், நான்கு வகையிலே வரும். பெயர் இயற்சொலுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா மண், பொன். இது நம்மளுக்கு வந்து என்னது? பொருள் எளிதில் விளங்குதா இல்லையா? விளங்குது. அப்போ இது இயற்சொல். அது பெயரை குறிக்கின்ற பெயரில் வரக்கூடியது, அதனால பெயர் இயற்சொல். நடந்தான், வந்தான் அப்படிங்கிறது வினை இயற்சொல், ஒரு செயலை குறிக்கக்கூடியது. நம்மளுக்கு வெளிப்படையாகவே நம்மளுக்கு வந்து வருது, நம்மளுக்கு பொருளையும் குறிக்கக்கூடியது தான் இயற்சொல். எளிதாக பொருள் விளங்கும். அவனை, அவனால்னா இவ அவனை ஐ அப்படிங்கிற இடைச்சொல் வருது, அவனால் ஆள் அப்படிங்கிற இடைச்சொல் வருது. இதை இதை பற்றி நம்ம தெளிவாக ஒரு விரிவாக வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் பார்த்துக்கலாம் ஒவ்வொன்றையும். இப்போ வந்து சுருக்கமாக ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன வகைகள் இருக்குது சொல் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாநகர் அப்படிங்கிறது என்னதுன்னா உரி இயற்சொல். சரியா? இதில் மா அப்படிங்கிறதா உரி, மாநகர் உரி சொல் இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே உரி சொல்ல என்னென்னு பார்த்தோம்.
அடுத்து திரிசொல் பார்க்கலாம். திரிசொல் அப்படின்னா கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருபவையாக அமையக்கூடிய சொற்கள் தான் திரிசொற்கள். இது வந்து எல்லாத்துக்குமே புரியாது, கற்றோர்களுக்கு மட்டும்தான் புரியக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது திரிசொல். அது வந்து இலக்கியங்களில் மட்டும்தான் வரும் திரிசொல் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து திரிசொல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் நான்கு வகை இருக்குது. பெயர், வினை, இடை, உரின்னு. பெயர் திரிசொல் அப்படின்னா அழுவம், வங்கம். இது வந்து கற்றோர்களுக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம நம்மளுக்கு எளிதாக புரியும் வகையில் இருக்காது. அது மாதிரி இயம்பினான் பயின்றாள், அன்ன மான இது இடை, கூர்க்களி இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது திரிசொற்களில் ஒரு பொருள் ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் அப்படின்னு இருக்கு, பல பொருள் குறித்த ஒரு திரிசொல், இந்த மாதிரி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போ வங்கம், அம்பி, நாவாய் இது பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றுமே பார்த்தோம் அப்படின்னா கப்பல் என்னும் ஒரே பொருளை தரக்கூடியதாக இருக்குது. இதுதான் ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். எடுத்துக்காட்டு வந்து நம்மளுக்கு கேட்கலாம், அதனால் இதை பார்த்துக்குங்க. இப்போ இதழ்னு ஒரு சொல் இருக்குது. இந்த சொல் பார்த்தோம் அப்படின்னா பூவோட இதழ், உதடு, நம்ம உதடு, பூவின் இதழ், உதடு, கண் இமை, பனையேடு, நாளிதழ், அடுத்து இந்த பல பொருள்களை தருது. ஒரு சொல் வந்து பல பொருளை தந்துச்சுன்னா அது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், ஒரு பொருள் குறி சாரி பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். இல்லை வங்கம், அம்பி, நாவாய் இந்த மாதிரி கப்பல் எனும் ஒரே பொருளை தருவதால் பல சொற்கள் சேர்ந்து ஒரு பொருள் தந்துச்சுன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து திசைச்சொல் பார்க்கலாம். திசைச்சொல்லை பார்த்தோம் அப்படின்னா சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இந்த சொற்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வழக்கில் இருக்குது. நம்மளே இப்போ பேசிகிட்டு இருப்போம். சாவி சொல்லுவோம், ஜன்னல், சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாம் என்ன கிடையாது, தமிழ் சொற்கள் கிடையாது. பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் வரக்கூடியது. இந்த வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து தமிழில் இடம்பெறக்கூடிய அந்த சொற்கள் தான் என்ன அப்படின்னா திசை சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். முற்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதியில் வழங்கக்கூடிய சொற்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ கேணின்னா என்னது, கிணறு, பெற்றம் பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வடசொல். வடசொல்ல பார்த்தோம் அப்படின்னா வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இந்த சொற்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா வழக்கில் இருக்குது. வழக்கில் இருந்தாலும் இது வந்து தமிழ் சொற்கள் கிடையாது. இது வடமொழி சொற்கள். வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழி சொற்கள் தான் இது. வடமொழியிலிருந்து தமிழில் இடம்பெரிய சொற்கள் தான் வட சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். வட சொற்களை வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க, தற்சமம், தற்பவம். இது ரொம்ப முக்கியமானது, போட்டித் தேர்வில் கூட வந்துச்சு. இப்போ எடுத்துக்காட்டு கேட்பாங்க, தற்சமத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிறது, இந்த சொல் வந்து என்ன வகை அப்படின்னு கேட்கலாம். இப்போ கமலம், அலங்காரம் இதுதான் வடமொழியில் இருப்பது போன்றே தமிழ்லேயே நம்ம எழுதுவோம். அதுதான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தற்சமம். அதாவது வட ஒரு சொல் வந்து வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவது தான் தற்சமம். லக்ஷ்மி என்பதை லக்குமி எனவும், விஷம் என்பதை விடம் எனவும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதும். இந்த மாதிரி மாற்றி எழுதுனது தற்பவம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு எளிதாக புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.